மற்றும் சூலூர் வட்டம் காடம்பாடி ஊராட்சியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு தான்தோன்றியம்மன் வைகாசி இது சித்திரை விழா நிகழ்ச்சி நிரலை பற்றி நம்ம வழங்குவோம்.
அது சொல்ல வேண்டியதில்லைங்க. கோவை மாவட்டம் அதை சொல்ல வேண்டியதில்லை. அது வேண்டியது சொல்லணுமா வேண்டாம்?
இல்லை இல்லை இவர் சொல்லணுமா?
அதுதான்.
உங்கள் பேர் சொல்லிட்டு
என்னுடைய பெயர் சண்முக சுந்தரம். நான் இளைஞர் நற்பணி மன்றத்தினுடைய கௌரவ ஆலோசகராக இருக்கின்றேன். இந்த தான்தோன்றியம்மன் திருக்கோயிலானது மிகவும் பழமையானது. இந்த கோயில் இந்த காடாம்படி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட குமாரபாளையம், செங்கத்துறை போன்ற கிராமங்களும் சேர்ந்து இந்த கோயில் இருக்கிறது. இந்த கோயிலினுடைய பூச்சாட்டு விழா இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்றது. மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு கம்பம் நடுதல் விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தினந்தோறும் காலை நீராடுதல், அதனைத் தொடர்ந்து பூவோடு எடுத்து கம்பம் சுற்றி ஆடுதல் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்று திங்கட்கிழமை விநாயகர் பொங்கல் நடைபெறுகிறது. நாளை செவ்வாய்க்கிழமை இரவு அம்மை அழைத்தல் நடைபெறும். புதன்கிழமை காலை மாவிளக்கு பூஜையும் மதியம் பொங்கலும் நடைபெறும். இந்த கோயிலானது மிகவும் பழமை வாய்ந்த கோயில். இந்த கோயில் ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த திருக்கோயில்.
எத்தனை வருஷமா இருக்கு?
இந்த கோயில் இருக்கும் அம்மன் ஆங்கிலேயர் காலத்தில் கோ அரசுக்கு சாட்சி சொல்ல சென்றதாக ஒரு ஐதீகம் இருக்கிறது. அதனால் ஆங்கிலேயர்கள் இந்த கோயிலுக்காக ஒரு எட்டு ஏக்கர் நிலம் எழுதி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த நிலமானது இப்பொழுது மத்திய அரசினுடைய விமானப்படை தளத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த கோயிலில் தங்கவேலு என்பவர் பூசாரியாக முப்பத்தைந்து ஆண்டுகள் இருக்கின்றார். அதற்கு முன்பு இந்த கோயிலில் அவருடைய தந்தை பூஜை செய்து கொண்டிருந்தார். இந்த கோயிலுக்கு காடாம்படி கிராமத்திலே இருக்கின்ற அத்தனை கோயிலுக்கும் பெரியவர் குப்புசாமி கவுண்டர் அவர்கள் தலைவராகவும் செல்வராஜ் அவர்கள் செயலாளராகவும் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த விழாவானது இந்த கிராமத்தை சுற்றி இருக்கின்ற பல கிராமத்தில் இருக்கின்ற மக்களும் தொடர்ந்து இந்த விழாவிலே கலந்து கொண்டு மிகவும் சீரோடும் சிறப்புமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதனை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரெண்டு வாரம் கிடைக்குன்னு சொல்கிறீங்க. குறிப்பாக எந்த எந்த பிரச்சனைக்கு
வேண்டுகின்ற வரம்.
குழந்தை இருக்கிறவங்க கல்யாணம்.
வந்து
இந்த கோயிலில் திருமணமாக வேண்டிய பெண்கள் தாலி பொட்டு தாலி கொடுத்து வரம் கேட்பவர்களும் இருக்கிறார்கள். குழந்தை வரம் வேண்டுபவர்களும் விரதம் இருந்து இந்த கோயிலில் நேர்த்திக்கடன் செய்து அருள் பெறுகிறார்கள் என்பதனையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்கள் திருப்பணியும் அருட்பணியும் ஓங்கிட எங்கள் வாழ்த்துக்கள். உங்கள் திருப்பணியும் அறப்பணியும் ஓங்கிட வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் அவர் சொல்கிறது.
அறப்பணியும் திருப்பணியும் அறப்பணியும்.